E-commerce ஏற்றுமதிக்கு இன்றைக்கி அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. ட்ரெடிஷ்னல் ஏற்றுமதிக்கு அப்படி தான் இருக்குது. ஸோ இந்த சூழல்லாம் வந்து சரியாகிற வரைக்கும் e-commerce ஏற்றுமதிக்கு நாம் வேறு எந்த நாடுகளை ஃபோக்கஸ் பண்ணலாம், எந்த நாட்டில் என்ன பொருள் டிமாண்டாக இருக்குது அப்படின்ட்டு ஹீலியம் டென்னில் ஒரு ஆர்டிக்கிள் வந்து வந்திருந்தது. இப்போ அதை படிக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஏன்னா இந்த மாதிரி ப்ராடக்ட்டு இந்த கண்ட்ரிக்கு ஆப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களே கொஞ்சம் ரிசர்ச் எடுத்து ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஜஸ்ட் அப்படியே பயன்படுத்தி பார்க்கலாம். Okay, first United Arab Emirates. இங்கே வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அஞ்சரை பெட்டி இருக்குது இல்லைங்களா, அதுதான் வந்து ரொம்ப சேல் ஆகுது. அதாவது அஞ்சரை பெட்டி மட்டும் இல்லாமல் அதில் ஸ்பைசஸ் போட்டு அதை வந்து ஒரு ஸ்பைசஸ் பாக்ஸ் அப்படின்ற பேரில் வந்து இப்போ அங்கே விற்பனை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மிளகு, ஜீரகம், கிராம்பு, மல்லி, மஞ்சள் இதெல்லாம் வந்து போட்டு ஒரு ஸ்பைசஸ் பாக்ஸாக நம்ம அமேசான் யூஏஇயில் வந்து சேல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் அவங்க இன்னொன்று கொடுத்துருக்காங்க. என்னென்னா, இந்த ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட்டு, அந்த ப்ராடக்ட்டுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு, சேல்ஸ் வேல்யூ எவ்வளவு. இப்போ நீங்கள் நான் இந்த ஸ்பைசஸ் பாக்ஸ் சொன்னீங்க இல்லைங்களா, இதை வந்து நூப்ப நூற்றி ஐம்பது ரூபாயில் நான் வந்து தயார் பண்ணிடலாம். ஆனால் அதே பாக்ஸை வந்து அதே அந்த அமேசான் யூஏஇயில் பார்த்தீங்கன்னா ஐநூறுலேருந்து அறநூறுரூவா வரைக்கும் நாம் விற்பனை பண்ணலாம் அப்படின்றதையும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் அதனோட சேல்ஸ் ப்ரைஸ் அதை வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நெதர்லாண்ட்ஸ் ரெண்டாவது கண்ட்ரியாக கொடுத்துருக்காங்க. அங்கே காட்டன் கிச்சன் டவல்ஸ் வந்து அதிக அளவில் விற்பனை ஆகுது. பெரும்பாலும் இந்த கிச்சன் டவல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இதில் ரெண்டு முக்கியமான வெரைட்டி உண்டு. ஒன்று ஆர்கானிக்கு, இன்னொன்று ஹேண்ட் ஓவன். இது ரெண்டுமே வந்து நல்ல ப்ரீமியம் ப்ரைஸ் கிடைக்கும். ஆர்கானிக் வந்து சர்டிஃபிகேட்ஸ் இருந்ததுன்னா நல்ல ப்ரைஸ் கிடைக்கும். ரெண்டாவது அந்த ஹேண்ட் ஓவனுக்கு கையினால் செய்யப்பட்ட பொருள் அப்படின்றதுனால அதுக்கு ஒரு தனி மதிப்பு உண்டு. ரெண்டுமே நல்ல ஹை ப்ராஃபிட் இருக்கக்கூடிய பொருள். இதை கூட நாம் e-commerce ஏற்றுமதி பண்ண முடியும். இதில் ஒரு பொருளுக்கான, அதாவது ஒரு டவலுக்கான ப்ரொடக்ஷன் காஸ்ட் எண்பது ரூபா, அதனோட விற்பனை விலை வந்து நானூறுலேருந்து ஐநூறு ரூபா அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மூணாவது நாடு மெக்சிகோ. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ayurvedic herbal hair oil, amla கோகோனட்டை வச்சு தயாரிக்கக்கூடிய ஹேர் ஆயிலை வந்து நாம் மெக்சிகோவில் e-commerce ஏற்றுமதி பண்ணலாம். அமேசான் மெக்சிகோவில் கூட சேல் பண்ணலாம். இதனோட ப்ரொடக்ஷன் காஸ்ட் பார்த்தீங்கன்னா நூறுரூபா, விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்தா நானூற்றம்பதுலேருந்து ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்பனை பண்ண முடியும்னு போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து வியட்நாமுக்கு ஒரு பொருள் போட்டிருக்காங்க. படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ரங்கோலி கிட், வேறு ஒன்றுமே கிடையாது, கோலப்பொடி. கோலப்பொடியை ஒரே ஒரு கோல ஒரு கலர் இல்லாமல் ஒயிட் கலர் ப்ளஸ் அதோடு சேர்த்து ஒரு நாலஞ்சு கலர் போட்டு அதை ஒரு பாக்ஸாக, இப்போ முன்னாடி நான் ஸ்பைசஸ் பாக்ஸ் சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு சில கோலப்பொடியெல்லாம் வந்து ஒவ்வொரு பாக்ஸாக போட்டு அதை ஒரு பெரிய பாக்ஸில் வச்சு பேக் பண்ணி அந்த பாக்ஸ்க்குள்ளே வந்து ஒரு பத்து பதினஞ்சு கோலத்தை பிரிண்ட் பண்ணி ஒரு சின்ன புக்லெட் மாதிரி போட்டு அதை வந்து சேல் பண்ணுறாங்க. இதை வந்து ஃபெஸ்டிவல் ஆர்ட் கிட் அப்படின்ற பேரில் வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து அறுபது ரூபா, விற்பனை விலை வந்து முந்நூறுலேருந்து நானூறுரூவா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து அஞ்சாவதாக சவுத் ஆஃப்ரிக்கா.
இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூட் பேக் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஜூட்லேயே செய்யப்பட்ட லேப்டாப் பேக். இந்த லேப்டாப் வைக்கிறதுக்கான அந்த பேக் வந்து பெரிய அளவில் இப்போது சவுத் ஆஃப்ரிக்காவில் டிமாண்டாக இருக்குது. ஸோ இது ஈகோ ஃப்ரெண்ட்லியான ஒரு ப்ராடக்ட்டு. ஸோ இதனோட ப்ரொடக்ஷன் காஸ்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா. விற்பனை விலைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அறநூறுலேருந்து எழுநூறு ரூபாய்க்கு நாம் இதை சவுத் ஆஃப்ரிக்காவில் விற்பனை பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இந்த அஞ்சு பொருள் மற்றும் இந்த அஞ்சு நாடுகள் இதில் ஏதாவது ஒன்று உங்களால் தேர்ந்தெடுக்க முடிஞ்சது அப்படின்னா டெஃபினட்டாக அந்த மார்க்கெட்டை வந்து e-commerce ஏற்றுமதிக்காக நாம் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.